வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சாவு பயத்தை காமிச்சு பாகிஸ்தானை அலற விட்டுருக்காங்க. அதுவும் சீனா கிட்ட போய் மண்டிட்டு இருக்கு பாகிஸ்தான். இதை பற்றிய கதையும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஈரான் அதிபருடைய மரணத்துல ஒரு மர்மம் வந்து இப்ப வெளியாயிருக்கு. கையும் களவுமாக சிக்கியிருக்காங்க. இதை குறித்த தகவலை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா சீனாவுடைய கனவை சுக்குநூறாக நொறுக்கியிருக்காங்க India. முள்ள முள்ளால எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாலத்தீவை வச்சே சீனாவுக்கு பாடம் புகட்டியிருக்காங்க. இதை பத்தியெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. India கிட்ட அவ்வப்போது வாலாட்டி கொண்டு வாங்கி கட்டி கொள்ளும் பாகிஸ்தான் அண்டை நாடான ஈரானையும் சீண்டி பார்த்துச்சு. ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி திருப்பி அடித்ததுல சீனா கிட்ட போய் கதறி அழுது மத்தியஸ்துக்கு அழைத்துட்டு வந்தாங்க பாகிஸ்தான். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைஞ்ச தகவல் வந்து நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இவருடைய மரணம் குறித்து பல்வேறு சந்தேகங்களும் எழுந்திருக்கு. ஈரானுடைய அதிபர் ரைசியை இஸ்ரேல் வந்து படுகொலை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் ஈரான் அதிபராக இருந்து வந்த ரைசியுடைய பதவிக்காலம் ஒவ்வொரு நொடியும் அணு உலை வெப்பத்தை கொண்டதாகவே இருந்துட்டு வந்தது. குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை தொடர்ந்து மூணாவது உலகப் போரை நோக்கி தள்ளும் அளவுக்கு ஈரானுடைய பங்களிப்பும் இருந்துட்டு வருது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பதவி காலத்துல பாகிஸ்தான் வாங்கிய பதிலடிகள் மிக முக்கியமானவை. பாகிஸ்தான்ல சன்னி முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக இருக்காங்க. ஈரான்ல வந்து சியா முஸ்லிம்கள் இருக்காங்க. சீனா தங்களுக்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிற அசட்டு தைரியத்துல திடீரென அண்டை நாடான ஈரானுடைய சிஸ்தான் பகுதியில கடந்த ஆண்டு இறுதியில பாகிஸ்தானுடைய ஆதரவு தீவிரவாத இயக்கம் தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தினாங்க. இந்த தாக்குதல்ல 11 ஈரான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இவர்கள ஈரான் ராணுவ தளபதியும் ஒருவர். உலக வல்லரசுகளையே வேட்டையாடுகிற ஈரானுக்கு சுண்டக்கா பாகிஸ்தான் வந்து எம்மாத்திரம். ஈரான் தன்னுடைய அதிரடி பதிலடியை கொடுத்தாங்க. பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாண பகுதி மீது ஈரான் சரமாரியான ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. அது மட்டும் இல்லாம ட்ரோன்கள் மூலமும் பாகிஸ்தான் பகுதிகளை குறி வச்சு தாக்குச்சு ஈரான். இருந்தாலும் அடங்காத பாகிஸ்தான் ஈரானுடன் மோதலுக்கு போச்சு. பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் ஈரானுக்குள்ள பறந்து குண்டுகளை வீசுச்சு. ஆனா பலுச்சிஸ்தான்ல இருக்கும் பயங்கரவாத முகாம்கள் மேலதான் நாங்க தாக்குதல் நடத்தினோம் அப்படின்னு நாடகமாச்சு பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய இந்த அத்துமீறிய ஆட்டங்களை ஈரானுடைய அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி நினைச்சிருந்தார்னா ஒரே அட்டாக்ல முடித்து விட்டு இருக்க முடியும். பாகிஸ்தானுடைய கதையையே முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட நாடு தான் ஈரான். ஆனால் அண்டை நாடு அப்படிங்கிறதுனால ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பொறுமையுடன் செயல்பட்டாரு. ஈரானுடைய உக்ர கோபத்தை ஒரு வழியாக உணர்ந்து கொண்ட பாகிஸ்தான் வேற வழி இல்லாம நண்பேண்டா அப்படின்னு சீனாவை வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. இதனால பிழைத்து போகட்டும் பாகிஸ்தான் அப்படின்னு கை கழுவிட்டாரு அதிபர் இப்ராஹிம் ரைசி. அதுக்கப்புறம் தான் கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானுக்கு சென்று தக்க அறிவுரை வழங்கிட்டு திரும்பி வந்தார் ரைசி அப்படிங்கிறது சரித்திரம். இந்த நிலையில தான் India கிட்டேயோ அல்லது எங்க கிட்டேயோ ஏதாவது வம்பு வச்சுக்கணும்னு நினைச்சேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு கடுமையாக பேசி இப்ராஹிம் ரைசி வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுத்தாரு. இந்தியாவுக்கு ஒன்றுனா துடிச்சு போய் ஓடோடி வருவார். ஆனால் அவருடைய இழப்பு நமக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு அப்படின்னே சொல்லணும். அதே போல அவருடைய இறப்புல ஒரு முக்கியமான மர்மம் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஈரான் நாட்டில் ஹெலிகாப்டர் விபத்தில் அந்த நாட்டுடைய அதிபர் ரைசி உயிரிழந்த விவகாரம் பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில இந்த விவகாரம் குறித்த காரணம் இப்போ வெளியாயிருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கும் ஈரான் நாட்டுடைய அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று முன்தினம் எதிர்பாராத விதமாக விபத்துல சிக்கிச்சு. அசர்பைசான் நாட்டில் அணை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட ஈரான் அதிபர் ரைசி அங்கிருந்து திரும்பிய நிலையில மலைப்பகுதியில் சென்றபோது சிக்னல் கட்டாயிருக்கு. கட்டுப்பாட்டு மையத்தில் இருந்த அதிகாரிகள்னால ஹெலிகாப்டரை தொடர்பு கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த விபத்து குறித்த தகவல் கிடைத்தவுடன் மீட்பு படையினர் அங்கு விரைந்தாங்க. பனிமூட்டம் அதிகமாக இருந்ததுனால ஹெலிகாப்டர் மூலம் தேடும் பணிகளில் ஈடுபட முடியல. மீட்பு பணியினர் நடந்து சென்றே முதல்ல தேடும் பணியில ஈடுபட்டாங்க. பல மணி நேரமாக இந்த தேடுதல் பணிகள் தொடர்ந்த நிலையில நேற்று காலையில தான் இப்ராஹிம் ரைசி சென்ற ஹெலிகாப்டர் மலையில மோதி விபத்துல சிக்கிச்சு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. மேலும் அதுல இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததும் உறுதி செய்யப்பட்டது. அவருடைய உடலும் மீட்கப்பட்டது. அந்த ஹெலிகாப்டர்ல பயணித்த அனைவருமே விபத்துல கொல்லப்பட்டாங்க. ஈரான் அதிபருடன் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அவர்கள், கிழக்கு அசர்பைஜான் ஆளுநர் மாலிக் ரஹ்மி, கிழக்கு அசர்பைஜானுக்கான சுப்ரீம் லீடருடைய பிரதிநிதி அயதுல்லா முகமது அலி உள்ளிட்ட பலரும் கொல்லப்பட்டாங்க. இதற்கிடையில தான் இந்த விபத்திற்கான காரணம் இப்போது வெளியாயிருக்கு. அதாவது அவங்க சென்ற ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளானதாக ஈரான் அரசு ஊடகம் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. வடமேற்கு ஈரான் பகுதியில் ஜோல்வாவில் இருக்கும் மலைப்பகுதியில் ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியிருக்கு. மோசமான வானிலைக்கு மத்தியில் பல மணி நேரம் மீட்பு பணிகள் நடந்த நிலையில விபத்துல சிக்கிய விமான பாகங்கள் மீட்கப்பட்டிருக்கு. இந்த விபத்துல அனைவருமே கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. இதனையடுத்து ஈரான் நாட்டுடைய துணை அதிபர் முகமது மொக்பர் தற்காலிக அதிபராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. வெகு விரைவில் ஈரான் நாட்டுக்கு புதிய அதிபர் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு அந்த நாட்டுடைய supreme leader Ayatollah Ali Khamenei அவர்கள் உறுதியளிச்சிருக்கிறாரு. இந்த விபத்துல சிக்கினது பெல் 212 ஹெலிகாப்டர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. 1960களினுடைய பிற்பகுதியில் கனடா நாட்டுடைய இராணுவத்தால் உருவாக்கப்பட்ட இந்த ஹெலிகாப்டர் 15 இருக்கைகள் கொண்ட இரட்டை என்ஜின் கொண்ட நடுத்தர ஹெலிகாப்டர் ஆகும். சர்வதேச நாடுகள் விதித்த பொருளாதார தடையினால புதிய விமானங்களை வாங்க முடியாமல் ஈரான் திணறி வந்த நிலையில தான் இந்த விபத்து நடந்திருக்கு. அதிலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து நடந்திருக்கிறது. ஈரான் நாட்டுடைய விமானங்களுடைய பாதுகாப்பு குறித்து கேள்விகள் எழுந்திருக்கு. ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அலி கமேனிக்கு நெருக்கமானவராகவும் அவருடைய வாரிசாக மறைந்த அதிபர் ரைசி கருதப்பட்டார். இந்த சூழல்ல தான் ரைசி மரணமடைந்த நிலையில அது ஈரான் நாட்டில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அங்கே இடைக்கால அதிபர் பொறுப்பேற்றுள்ள நிலையில அடுத்த மாதம் அங்கு அதிபர் தேர்தல் நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து மாலத்தீவு சம்பந்தமா பார்த்தோம் அப்படின்னா ஆசிய நாடுகளிலே இந்தியாவுடைய மிக நெருங்கிய கூட்டாளியாக இருந்த நாடு எது அப்படின்னா மாலத்தீவு தான். கூட்டாளி அப்படின்னு சொல்றதை விட சகோதர பாசத்துடன் இரண்டு நாடுகளும் நட்பு பாராட்டிட்டு வந்தாங்க. மாலத்தீவுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து நிற்கும் நாடாக India இருந்தாங்க. அதே போல சர்வதேச விவகாரங்கள்ல இந்தியாவுக்கு உறுதுணையாக இருந்தாங்க மாலத்தீவு. ஆனால் கடந்த ஆண்டு சீனாவுடைய தீவிர ஆதரவாளரான முகமது முய்சு மாலத்தீவு அதிபராக பொறுப்பேற்றது முதலாகவே India மாலத்தீவு இடையிலான உறவு பிசுபிசுக்க தொடங்குச்சு. ஆசியாவிலையும் இந்திய பெருங்கடலையும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட விரும்பும் சீனா இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு வர்றாங்க.
மாலத்தீவு, இலங்கை உள்ளிட்ட சிறிய நாடுகளை தன் வசப்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக செயல்பட வைக்குது சீனா. இப்படி சிறிய நாடுகளை வசப்படுத்த சீனாவிடம் இருக்கும் ஒரே ஆயுதம் கடன் வழங்குறது தான். சிறிய நாடுகளுடைய வறுமை நிலையை பயன்படுத்தி அந்த நாடுகளுக்கு அளவுக்கு அதிகமான கடன் வழங்கி திக்குமுக்காட வைக்கிறது தான் சீனாவுடைய பிளானு. எப்படியும் அந்த கடனை திருப்பி கொடுக்க அந்த நாடுகளுக்கு மிக நீண்ட காலம் ஆகும். இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் அந்த நாடுகளில் இருக்கும் துறைமுகங்கள், கடற்பகுதிகள், நிலங்கள் ஆகியவற்றை சீனா வந்து ஒப்பந்தத்துக்கு எடுத்துக்கொள்ளும். இப்படித்தான் மாலத்தீவுக்கும் இலங்கைக்கும் பெரும் கடன் தொகையை கொடுத்து தன் வசப்படுத்தி இருக்கு சீனா. இதனால வேற வழி இல்லாம மாலத்தீவும் இலங்கையும் சீனாவை ஐஸ் வைப்பதற்காகவே இந்தியாவை தொடர்ந்து சீண்டிட்டு வர்றாங்க. இதன் ஒரு பகுதியாக தான் இந்திய பிரதமர் Narendra Modi யை சமூக வலைதளத்துல மோசமாக விமர்சனம் செஞ்சாங்க மாலத்தீவுடைய அமைச்சர்கள். சீனாவுடைய உளவு கப்பலை இந்தியாவுக்கு அருகே நிற்க வைக்க அனுமதியும் கொடுத்தாங்க மாலத்தீவு அரசாங்கம். இந்திய ராணுவ வீரர்களை மாலத்தீவிலிருந்து வெளியேற்றினாரு மாலத்தீவுடைய அதிபர் முகமது முய்சு. இப்படி தொடர்ந்து இந்தியாவை சீண்டிய போதிலும் மாலத்தீவு ஏதேனும் பிரச்சனையில சிக்கும்போது முதல் ஆளாக உதவிக்கரம் நீட்டுவது India தான். கடந்த மார்ச் மாதம் கூட உணவு பஞ்சத்தால பாதிக்கப்பட்ட மாலத்தீவுக்கு டன் கணக்கில் கப்பல் கப்பலாக உணவுப் பொருட்களை அனுப்பி வச்சது India தான். அதே போல பொருளாதார சிக்கல்ல இருக்க மாலத்தீவுக்கு கடந்த வாரம் கூட 50 கோடி டாலர்களை கொடுத்து உதவுனாங்க India. இந்தியாவுடைய இந்த உதவிகளை சற்றும் எதிர்பாராத மாலத்தீவு உண்மையிலேயே இந்தியர்களுடைய அன்பை நினைத்து நெகிழ்ந்து போச்சு. மேலும் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா சமீர் இந்தியாவுக்கு நேரடியாக வந்து Modi அவர்களை விமர்சனம் செஞ்சது மிகப்பெரிய தவறு தான் அப்படின்னு ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கோரினாரு. அதே போல இந்தியாவுடைய உதவிகளுக்கு மனம் உருகி அவர் நன்றியை தெரிவித்தாரு. இப்படி India கிட்ட மீண்டும் மாலத்தீவு நெருக்கம் காட்டுறது சீனாவுக்கு சுத்தமா பிடிக்கல. மாலத்தீவை வச்சு இந்தியாவுக்கு எதிராக காய் நகர்த்த திட்டமிட்ட சீனாவுக்கு இது பெரும் இடியாக இருந்துச்சு. இதனால மாலத்தீவை மீண்டும் தன்வசமாக்க நினைத்த சீனா இதுக்காக மாஸ்டர் பிளான் ஒன்று தயார் செஞ்சிருக்கு. அதாவது கடந்த காலங்களில் மாலத்தீவுக்கு சீனா வந்து 1000 மில்லியன் டாலர்களை கடனாக கொடுத்தாங்க. இதற்கிடையில தான் கடந்த சில மாதங்களாக இந்த தொகையை திருப்பி தர சொல்லி மாலத்தீவுக்கு சீனா அழுத்தம் கொடுத்துட்டு வந்துச்சு. தற்போது India கூட மாலத்தீவு நெருக்கம் காட்டுறதுனால உஷாரான சீனா இந்த பெரும் கடன் தொகையை திருப்பி தருவதற்கான காலக்கெடுவை பல மடங்கு நீட்டிக்க முடிவு செஞ்சிருக்கு. இது தொடர்பாக மாலத்தீவு நிதியமைச்சருடன் சீனாவுடைய நிதித்துறை செயலாளர் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தி இதை தெரிவிக்க இருக்காங்க. இந்த நிலையில தான் இதற்கு கைமாறாக இந்தியாவுடன் நெருக்கம் காட்டக்கூடாது அப்படிங்கிறதா மாலத்தீவுக்கு சீனா வைக்கும் நிர்பந்தமாக இருக்கு அப்படின்னு சீன அரசு வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. என்னதான் மாலத்தீவை வந்து சீனா தன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் India தக்க சமயத்துல மாலத்தீவுக்கு உதவி செஞ்சு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி செஞ்சிருக்காங்க. அதை நினைச்சு India கிட்ட நல்ல விதமா மாலத்தீவு பழகும் அப்படின்னே சொல்லப்படுது. அதே மீறி இந்தியாவை விட்டுட்டு சீனா பக்கம் போனாங்கன்னா இழப்பு மாலத்தீவுக்கு தான், இந்தியாவுக்கு இல்லை அப்படின்னு India வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதை கண்டு மாலத்தீவு வந்து இப்ப கதிகலங்கி போயிருக்காங்க. அதனால நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் சீனா நம்மளை பிடிச்சி இழுக்குது, இன்னொரு பக்கம் India வந்து நம்மளை மிரட்டுது, நாம எதுக்கு தான் ஆளாகிறது அப்படின்னு சொல்லி அப்படியே விழி பிதுங்கி போயிருக்காங்க மாலத்தீவு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. கடந்த ஒரு வாரமாக நம்ம வீடியோ போடலை. உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.